சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவது இயற்கை. அதே இயற்கைதான் சில அதிசயங்களையும் நிகழ்த்துகிறது. ஆம், உலகின் சில இடங்களில் சூரியன் மறைவதே கிடையாது. அதாவது 24 மணி நேரத்தில் குறைந்தது 20 மணி நேரம் வரையிலும் இங்கே பகலாகவே இருக்கும். நார்வே இங்கே சூரியன் வந்து தங்கும் இடம் என அழைக்கப்படுகிறது. இங்கு சூரியன் மறைவதே கிடையாது. ஒரு நாளைக்கு சுமார் 20 மணி நேரம் வரை சூரிய ஒளி பிரகாசமாக இங்கு வீசுகிறது. குறிப்பாக அங்குள்ள நார்த் ஆர்டிக் பகுதிகளில் இந்த அதிசய நிகழ்வை காண முடியும். ஐஸ்லாந்து வித்தியாசமான நில அமைப்புகளை கொண்டது. எங்கு பார்த்தாலும் அழகிய நீர்வீழ்ச்சிகளும் எரிமலைகளும் பனிப்பாறைகளும் மட்டும் அல்லாமல் ஏராளமான வெந்நீர் ஊற்றுகளையும் கொண்ட அழகிய நாடு. ஐஸ்லாந்தில் நடுராத்திரி சூரிய வெளிச்சத்தில் குதிரை சவாரியும் கோல்ஃப் பயிற்சியும் மிக பிரபலம். கனடா கனடாவின் வடகிழக்கு மாகாணங்களில் கோடை காலத்தில் 50 நாட்கள் பகலாகவே இருக்கும். அந்த சமயங்களில் மீன்பிடித்தல், வேட்டையாடுதல் போன்றவை நடக்கும். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் வடக்கு மாகாணங்களில் கலை விழாக்கள் நடக்கும். அதில் வித்தியாசமான விளையாட்டு போட்டிகளும் இருக்கும். ஸ்வீடன் நீங்கள் எப்போது ஸ்வீடனுக்கு சென்றாலும் ஸ்டாக்ஹோம் பகுதிகளில் இரவு நேரங்களில் சூரியனை ரசிக்க முடியும். ஸ்வீடனின் தலைநகர் பகுதிகளில் சூரியன் நடுராத்திரியில் மறைந்து அதிகாலை 4 மணிக்கு திரும்பவும் உதித்துவிடும். குறைந்தது 21 மணி நேரம் அங்கு பகலாகவே இருக்கிறது. ஸ்டாக்ஹோம் 30% வரை நீர்வழித்தடங்களை கொண்டது. இது 14 தீவுகளை உள்ளடக்கியது. ஃபின்லாந்து எப்போதும் விளையாட்டும் கொண்டாட்டங்களும் நிறைந்த நாடு ஃபின்லாந்து. இங்கு நடுராத்திரியில் சூரிய வெளிச்சத்தில்தான் பெரும்பாலான கொண்டாட்டங்கள் அமைந்திருக்கும். அங்கு கோடையை கழிக்க விரும்பினால் கோடை காலத்தின் மத்தியில் மே, ஜூன் மாத நாட்களை தேர்ந்தெடுக்கலாம். அந்த 2 மாதங்கள் முழுவதுமே சூரியன் மறைவதில்லை. அந்நாட்களில் மக்கள் இரவு நேரங்களில் படகு சவாரி, மீன் பிடித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுகிறார்கள்.